திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. மெய்யடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கால் நமச்சிவாய என்ற திருமந்திரத்தினை ஓதி நல்ல சொற்களையே பேசி நல்ல அருளாளர்கள் கூறுகின்ற அறிவுரைகளை எல்லாம் கேட்டு அகமகிழ்ந்து நீங்கள் நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். அம்பலத்திலே ஆடுகின்ற நடராஜ பெருமான் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரியுடனவர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்பெருமானுடைய குருவருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறையிலிருந்து திருநின்றியூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். நேற்றும் நாமும் திருநின்றியூர் திருத்தலம் பார்த்தோம். அது ஐந்தாம் திருமுறையில் அப்பர் பெருமான் பாடியதை கண்டோம். இன்று சுந்தரமூர்த்தி நாயனார் திருநனிபள்ளி, திருச்செம்பொன்பள்ளி முதலான தலங்களை எல்லாம் வணங்கி திருநின்றியூர் தொழுது பாடி அருளியது திருவும் வன்மையும் என்னும் திருப்பதிகத்துக்கு பின்பு அத்தலத்திலே அன்பர்களோடு அமர்ந்திருக்கின்ற நாட்களிலே பாடி அருளியதல் என்னும் பதிகம். இந்த இறைவனது பெருமைகள் பலவற்றையெல்லாம் எடுத்து ஓதி அவர் திருநின்றியூரை இடமாக கொண்டு எழுந்தருளியதை வியந்து அருளி செய்தது. திருச்சிற்றம்பலம். பதிகம் 19, ஏழாம் திருமுறை, பாடல் 4. பாடலை முதலில் காண்போம். ஆறுகந்தாரங்கம் ஆறுகந்தார் அங்கம் நான் மறையாறு எங்கும் ஆகி அடலேறு உகந்தார் இசையேழு உகந்தார் முடி கங்கை தன்னை ஏவேறுகந்தார் விரி நூலுகந்தார் பரிசாந்த மதா நேருகந்தார் உறையும் இடமாம் திருநின்று ஊரே. திருச்சிற்றம்பலம். வேதத்திலே வேதம் 4, அதனுடைய அங்கங்கள் 6. 6 அங்கங்களையும் விரும்பி செய்தவர், 4 வேதங்களையும் உடையவர் வேதநாயகன், வேதியர் தலைவன். அவர் எவ்விடத்திலும் நிறைந்து நின்று வெல்லுதலை உடைய எருதை விரும்பி ஏறக்கூடியவர், ரிடபவாகனர். 7 இசைகளையும் விரும்பி கேட்பவர், 7 இசையாகவும் இசை பயனாகவும் உள்ளவர் இல்லையா? கங்காதேவியை சிறப்பாக விரும்பி தலையிலே வைத்து மறைத்திருக்கிறார். அகன்ற முப்புரி நூலை விரும்பி அணிபவரும் பூசிக்கொள்கின்ற சாந்தமாக சந்தனமாக திருநீற்றை விரும்புபவருமாகிய இறைவர் எழுந்தருளியிருக்கின்ற இடம் திருநின்றியூர். திருநின்றியூர் உசத்தல் வளம் அவற்றுடைய காரியத்தை தோற்றுவித்தன. உமையம்மையை இடது பாகத்திலே வைத்திருக்கிறார். பொதுவாக உயிர்களுக்கு அருள் புரிதலையும் கங்கையை முடியில் தாங்கியது சிறப்பாக பகீரதனுக்கு அருள் புரிந்தார். உமையம்மை இடது பாகத்தில் வைத்தது எல்லோருக்கும் உயிர்களுக்கெல்லாம் அருள் புரிவதற்காக வைத்தார். ஆனால் கங்கையை வைத்ததற்காக பகீரதனுக்கு அருள் புரிந்தார். அதனால கங்கை தன்னை வேறு உகந்தார்னார். கங்கையிடத்து காதலை மிக உடையார் என்பது இங்கே நயம். திருச்சிற்றம்பலம். பாடலை மீண்டும் நாம் படித்து மகிழ்வோம். அருகந்தாரங்கம் நான் மறையார் எங்கும் ஆகி அடல் ஏறுகந்த இசையேழுகந்தார் முடி கங்கை தன்னை வேறுகந்தார் விரிநூலுகத்தார் விரிநூல் உகந்தார் பரிசாந்த மதார் நிருகந்தார் உறையும் இடம் உறையும் இடமாம் திருநின்றியூரே.
திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருநின்றியூர் சென்று இந்த ஏழாம் திருமுறையிலே உள்ள இந்த திருநின்றியூர் திருத்தலத்துக்குரிய பாடலை பெருமான் முன்வன்று பாடி தோத்திரம் செய்து அவன் அருள் பெற்று அகமகிழ்வாக நலமாக வாழ்வோம் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்கடந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.